ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஷார்ட்ஸில் கேட்ட ஜியோ மார்ட்டோட coupon code தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஜியோ மார்ட்லேருந்து என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். ஒன் எயிட்டி ருபீஸ் உள்ள ஒரு ஹிப்பி பேக்கெட், அது செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு. Pack of seven Kellogg's chocolate thirty seven ருபீஸ்க்கு. ஃப்ரூட்டி மேங்கோ வந்து ஒன்றே கால் லிட்ரு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய், சாக்லேட்ஸு, அந்த மாதிரி நிறைய கடலை மிட்டாய்லாம் ஃபிஃப்டி ருபீஸ் ஒர்த்து, நான் நைன்டீன் ருபீஸ்க்கு. அதே மாதிரி கிட்கேட் பாருங்கள், sixteen pieces KitKat one twenty ருபீஸ்க்குள்ளது sixty ருபீஸ்க்கு அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த டார்க் ஃபேண்டசி பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள டார்க் ஃபேண்டசி அறுபத்தி ஏழு ரூபா. இது எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு. நான் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தேவைப்படுறனால அதை ஆர்டர் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்த coupon code wow hundred, இது வந்து எல்லாருக்குமே அப்ளிகபிள் கிடையாது. நீங்கள் ஜியோ மார்ட்டில் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் இது அப்ளிகபிள். சில ரூல்ஸ், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் இதில் இருக்குது. இது எல்லா ப்ராடக்ட்ஸுமே கிடையாது, சில அவங்க ஸ்பெசிஃபை பண்ணுற ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும்தான். அதே மாதிரி எல்லாருக்குமே இது கிடையாது. Thank you friends.